வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் இலங்கை எழுத்தாளர் மாத்தளை சோமு அவர்கள் எழுதிய ஒரு ஸ்கூல் கோயிலாகிறது என்ற சிறுகதையை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த கதை இலங்கையில் நடந்த ஒரு கதை போல அமைஞ்சிருக்கு. அந்த இலங்கையில் தோட்டத் தொழிலாளர்கள் வாழ்வாங்க இல்லையா, அந்த பகுதியில் அமைந்திருக்கக்கூடியது ஒரு பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்தில் நடந்த ஒரு சம்பவம் தான் இந்த கதையாக உருவாகி இருக்கிறது. இந்த கதையினுடைய தொடக்கத்தில் ஒரு ஆசிரியர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு நோட்டீஸை வாசிச்சுக்கிட்டு இருக்கிறார். அந்த நோட்டீஸ் பார்த்தீங்கன்னா, அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளே ஒரு விநாயகர் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடக்க போகுது அப்படிங்கிறத அறிவிக்கக்கூடிய நோட்டீஸ். அதை பார்த்த உடனே அந்த அந்த ஆசிரியருக்கு, அவர் அந்த அவர் வீட்டுக்குள்ளே இருக்கிறாரு. அந்த அவர் வீட்டு ஜன்னலை திறந்தால் அந்த பள்ளிக்கூடம் தெரியுது. அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளே ஒரு அரச மரம், அப்படியே பச்சை கொடை விரித்தது மாதிரி ஒரு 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 அரச மரம் இருக்குது. அந்த அரச மரத்தடியில் தான் இன்றைக்கி விநாயகர் கோயில் கட்டி முடித்து அந்த நிற வேலைகள்லாம் முடிஞ்சு கும்பாபிஷேகம் சீக்கிரம் நடக்கிற மாதிரியான ஒரு சூழல். அப்போ இதை வாசிக்கிறப்போ அந்த ஆசிரியருக்கு இந்த கோயில் வர்றதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் எல்லாம் அப்படியே மனக்கண் முன்னாடி வருது. அன்னைக்கு நம்ம செஞ்சது சரிதானா இல்லை தப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த ஆசிரியருக்குள்ள அந்த மனசு என்னமோ பண்ணுது. அது என்ன சம்பவம் அப்படிங்கிறத அந்த ஆசிரியர் அப்படியே ஞாபகத்துக்கு கொண்டு வர்றார். அது என்ன அப்படின்னா, அந்த பள்ளிக்கூடம் ஒன்றாவதுலேருந்து அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம். இது வந்து இந்த தோட்ட தொழிலாளர்கள், அந்த இலங்கையில் அந்த தோட்ட தொழிலாளர்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் தான் இந்த பள்ளிக்கூடம் அமைஞ்சிருக்குது. அந்த தோட்டத்து முதலாளி தான் அந்த பள்ளிக்கூடத்தை கட்டி கொடுத்துருக்கிறார். ரொம்ப வருஷமாக அங்கே தான் பள்ளிக்கூடம் போய்கிட்டு இருக்கு. அங்கே ஆசிரியர்கள் வேலை பார்க்குறாங்க. அப்போ ஒரு நாள் தலைமை ஆசிரியர் அவசரமாக ஒரு கூட்டம் போடுறாரு. அந்த கூட்டத்தில் ஆசிரியர்கள், மாணவர்கள், இன்னும் சொல்லப்போனால் தோட்ட தொழிலாளர்களும் கலந்துக்கிறாங்க. அப்போ தலைமை ஆசிரியர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி தோட்ட முதலாளியை நேற்று நான் சந்தித்தேன். அவர் வந்து நமக்கு ஒரு கடிதம் கொடுத்து அனுப்பியிருக்கிறாரு. அதில் இருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, தோட்ட முதலாளியுடைய முதலாளிக்கு இந்த இடத்துல கோயில் கட்டணும்னு ஒரு விருப்பம். இங்கே இருக்கக்கூடிய இந்த பகுதியில் பள்ளிக்கூடத்துக்கு ஒரு கோயில் கட்டணும்னு விருப்பம். எனக்குமே அந்த ஆசை ரொம்ப நாளாக இருந்துச்சு. மாணவர்கள் படிக்க வரக்கூடிய இடத்துல ஒரு சாமி இருந்துச்சுன்னா தினமும் சாமியை கும்பிட்டு மாணவர்கள் நல்லா படிப்பாங்க இல்லையா அப்படின்னு தோணுச்சு. அப்போ அந்த எண்ணம் முதலாளியினுடைய மனசுலையும் தோன்றி இருக்கிறது. அதனால் அவர் வந்து இங்கே கோயில் கட்டலான்னு முடிவு பண்ணியிருக்காரு. நம்ம கருத்தெல்லாம் கேட்டார். எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா எனக்குள்ளேயும் ரொம்ப நாளாக இந்த இடத்துல ஒரு கோயில் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சேன். ஆனால் இங்கே படிக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாருமே ஏழை குழந்தைகள், இங்கே வாழக்கூடியவங்க எல்லாருமே தோட்டத்து தொழிலாளர்கள். அவங்கனால எல்லாம் இந்த இடத்துல கோயில் கட்ட முடியாது. இந்த சூழலில் இந்த பள்ளிக்கு சொந்தக்காரர், இந்த தோட்டத்துக்கு சொந்தக்காரராகிய அந்த முதலாளியே வழியை வந்து கோயில் கட்டி தர்றார் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதனால் ரொம்பவுமே மகிழ்ச்சி. அப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா ச ஆயுத பூஜை கும்பிட்றப்போ இன்னும் சில விழா காலங்களில் நம்ம சாமி கும்பிடலாம். இப்படி எல்லாத்துக்குமே நல்லா வசதியாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அப்போது எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் அந்த தலைமை ஆசிரியர் கேட்குறாரு, உங்களுக்கு இதில் ஏதாவது கருத்து இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தை பார்த்து கேட்குறப்போ, அப்போது இந்த ஆசிரியர் இந்த நோட்டீஸை வாசிச்சுட்டு இருந்தார் இல்லையா, இந்த கதையினுடைய தொடக்கத்தில் சொன்னோம் இல்லையா, அவர் என்ன சொல்கிறாருன்னா, எழுந்த உடனே சொல்கிறாரு, நான் சமயத்துக்கோ சாமிக்கோ எதிரானவன் கிடையாது, நானும் சாமியை வழிபாடு செய்யக்கூடியவன் தான். ஆனால் இருந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலில் இந்த இடத்துக்கு இந்த பிள்ளையார் கோயில் தேவையா அப்படின்னு எனக்கு யோசனையாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, இந்த பள்ளிக்கூடத்து கட்டடம் வந்து ரொம்பவுமே பாதிக்கப்பட்டிருக்கு. அதாவது ஓடெல்லாம் கூட உடஞ்சிருக்கு. அந்த மழை காலத்துக்குள்ளே மழை வருது, மழை நேரத்தில் வெயில் நேரத்தில் வகுப்பறைக்குள்ளே வெயில் வருது. இன்னும் சொல்லப்போனால் வகுப்பறை பத்தலை. அதுக்கப்புறம் அந்த மாணவர்களுக்கு மலஜலம் கழிக்க, அதாவது கழிவறை வசதி சரியாக இல்லை. அப்போ இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சூழலில் இதை முதல்ல தயார் பண்ணணும். அதுக்கப்புறம் வேணால் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம். இப்போ அடிப்படை தேவை அப்படிங்கிறது இந்த பள்ளிக்கூடத்தை சரி பண்ணணும், அந்த உடஞ்சிருக்கிறத சரி பண்ணணும், இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. அப்போ இதை பண்ணிட்டு பண்ணிடலாமே அப்படிங்கிற மாதிரி இவருடைய கருத்தை சொல்கிறாரு இந்த ஆசிரியர். அப்போ மற்ற ஆசிரியர்களும் நிறைய பேர் கை தட்டுறாங்க. ஆனால் இது தலைமை ஆசிரியருக்கு கொஞ்சம் மன வருத்தமாக இருக்குது, என்னடா நம்ம கருத்துக்கு எதிர்ப்பு வருதே அப்படிங்கிற மாதிரி. அப்போ தலைமை ஆசிரியர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் சொல்கிறது சரிதான், ஆனாலும் இந்த தோட்டத்து முதலாளி வந்து இந்த இடத்துல கோயில் கட்டணும் அப்படின்னு விருப்பப்படுறாரு. அவர் வழியை செய்யும்போது என்ன நமக்கு பள்ளிக்கூடத்துக்கு இது பண்ணி கொடுங்க அதை பண்ணி கொடுங்க அப்படின்னெல்லாம் கேட்க முடியாது. அப்புறம் நமக்கு இங்கே ஒரு கோயில் இருந்தால் நல்லது தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாரு. இந்த ஆசிரியருக்கு கொஞ்சம் தலை தொங்கித்தான் போகுது, வேறு எதுவும் பேச முடியல. அதுக்கப்புறம் அந்த தலைமை ஆசிரியர் கேட்குறாரு, இப்போ ஒட்டுமொத்தமாக சொல்லுங்கள், யாருக்கெல்லாம் இந்த இடத்துல கோயில் கட்ட விருப்பம் அப்படிங்கிறப்போ எல்லாருமே கை தூக்குறாங்க. மாணவர்கள் கை தூக்குறாங்க, ஆசிரியர்கள் கை தூக்குறாங்க. அப்போ இவருக்கு மட்டும் என்ன பேசுறதுனே தெரியல. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கேப்பா இந்த வேலை அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. சில பேர் வந்து தனியாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய கருத்து சரிதான், ஆனால் எதிர்த்து பேச முடியாது. ஏன்னா எப்படியும் தோட்டத்தை முதலாளி இந்த இடத்துல கோயில் கட்டணும் முடிவு பண்ணிட்டாருன்னா கட்டித்தான் தீர்வார். அப்போ அருணன்னு சொல்லிட்டு ஒரு ஆசிரியர் வந்து பேசுகிறார், உங்களுடைய கருத்தில் எனக்கும் விருப்பம் இருக்குது, நீங்கள் சொல்கிற மாதிரி பள்ளிக்கூடத்தை சரி பண்ணால் போதுமானது, கோயில் இப்போ தேவையில்லை தான், ஆனால் அந்த முதலாளி நினச்சதை யாரும் மாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இவருக்கும் ஒன்றும் பேச முடியல. அப்படி ஒரு வேளை நம்ம ஏற்று பேசுனா என்ன ஆகும்னா சீட்டு கிழிஞ்சிரும், அதாவது வேலை போயிடும். அப்புறம் அந்த தோட்டத்தில் இருக்கிறவங்களும் சில பேர் உனக்கேப்பா இந்த தேவையில்லாத வேலைங்கிற மாதிரிலாம் கேட்டு போகிறாங்க. சில பேர் வந்து மறைமுகமாக ஆதரவு தெரிவித்தாலும் எல்லாத்துக்குமே அந்த வேலை போயிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம் இருக்குது. தலைமை ஆசிரியருக்கும் இந்த ஆசிரியர் மேலே கோபம் தான். ஆனாலும் அவர் இவர் ஒன்றும் பண்ணலை. காரணம் என்னென்னா, வாங்குகிற சம்பளத்தை விட அதிகமாகவே வேலை பார்க்குறாரு, ஒரு நல்ல ஆசிரியர் அப்படிங்கிற காரணத்தினால அந்த தலைமை ஆசிரியர் இந்த ஆசிரியரை, அந்த எதிர்ப்பு தெரிவித்த ஆசிரியரை எதுவும் திட்டலை, பேசலை, கொஞ்சம் சரியாக கண்டுக்கலை. அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. அப்போது இப்போது இப்போது கும்பாபிஷேகம் நடக்க போகுது, அப்போ என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசனையில் அவர் உட்காந்துருக்கார். அந்த நேரம் பார்த்து இப்போது திடீர்னு கதவு தட்டப்படக்கூடிய ஓசை கேட்குது. இப்போது சுய நினைவுக்கு வர்றார். அந்த பழைய நினைப்புலேருந்து சுய நினைவுக்கு வர்றாரு. கதவை திறந்து பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மாரியம்மன் கோயில் பண்டாரம், அந்த பூஜை பண்ணக்கூடியவர் வர்றாரு. வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் கோயில் கட்டுறதுக்கு பதிலாக ஸ்கூலை ரெடி பண்ணலான்னு சொன்னீங்களாம், அந்த முதலாளியை நம்பவே முடியாது. மாரியம்மன் கோயிலுக்கு வெள்ளையடிக்க சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு மாமாங்கமே ஆச்சு, கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது. அப்போ நான் வெள்ளையடிக்க கேட்டால் இப்போ பார்க்கலாம் அப்போ பார்க்கலான்னு சொல்லிகிட்டே இருந்தார். அப்படி அது செஞ்சு கொடுக்காதவர் இன்றைக்கி மட்டும் இந்த கோயிலை கட்டியிருக்கிறாரு அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். அப்போ இவனுக்கு ஒரு சந்தோஷம் இந்த ஆசிரியருக்கு. அப்போ நம்ம சொன்னதும் சரிதான், நம்முடைய கருத்து சரியான கருத்து தான், அப்போ இந்த முதலாளியுடைய ஏதோ ஒரு தேவைக்காகத்தான் இப்படி பண்ணுறாரு அப்படிங்கிற மட்டும் தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் எதுவுமே எதிர்த்து பேச முடியாத ஒரு சூழல் அந்த ஆசிரியருக்கு. அப்புறம் அடுத்த நாள் வந்து அந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது. அந்த கும்பாபிஷேகத்துக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு வேலை கொடுக்குறாங்க. கோயில் அலங்காரம் பண்ணுறாங்க, பள்ளிக்கூடத்தை அலங்காரம் பண்ணுறாங்க, சாப்பாட்டு வேலை அன்னதானம் போடுறதுக்கு ஒரு வழியாக நடக்குது. அப்போது இந்த ஆசிரியரே வழியே போய் என்ன சொல்கிறாருன்னா, சார் நான் அந்த சாப்பாட்டு வேலையை பார்த்துக்கிறேங்க போது தலைமை ஆசிரியருக்கு ரொம்ப சந்தோஷம். சரிப்பா இந்த வேலையை நீ பார்த்துக்கோன்னு ஒதுக்கி கொடுத்துட்டாரு. அந்த நைட்டெல்லாம் அந்த வேலைகள் பார்க்குறாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடக்கிறக்குள்ள இந்த ஆசிரியர் தூங்கி எழுந்திருக்கிறக்குள்ளே பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் முடிஞ்சிருச்சு. இவர் போய் சாப்பாட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிறாரு. எல்லாம் முடிஞ்சிருச்சு நல்லபடியாக. இப்போ ஒரு வகையாக போய்கிட்டு இருக்குது. அடுத்து ஒரு அடுத்த நாள் அந்த கும்பாபிஷேகம் முடிந்த அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்தில் இந்த ஆசிரியர் பாடம் நடத்திட்டு இருக்கிறாரு வகுப்புக்குள்ளே. அப்போ பார்த்தா மேலதாள சத்தம் கேட்குது. எங்கோ தொலைவில் கேட்ட சத்தம் பார்த்தீங்கன்னா வர வர பக்கத்தில் கேட்குது. பார்த்தா அந்த கோயில்கிட்ட வந்துட்டு எல்லாருமே அந்த காவடி எடுத்துக்கிட்டு வர்றாங்க. அப்போது மாணவர்கள் எல்லாம் வெளியில் எட்டி பார்க்குறாங்க. அப்புறம் வகுப்பில் எப்படி பாடம் நடத்த முடியும்? அந்த வெளியில் சத்தம் கேட்டால் மாணவர்கள் வெளியில் பார்க்கத்தான் செய்வாங்க. அப்போ அந்த பிள்ளையார் கோயிலில் வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா ஆசிரியர்கிட்ட போய் தலைமை ஆசிரியர்கிட்ட போகிறார். சார் நான் அன்றைக்கே சொன்னேன்ல பார்த்தீங்களா அப்படிங்கிறப்ப அவர் சொல்கிறாரு, இல்லைப்பா என்ன இன்னைக்கு விநாயகர் பூஜை, விநாயகர் சதுர்த்தி, அதனால மற்றபடி மற்ற நாள்லேயே இருக்காது, பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்கிறார். ஆனால் இது முடியல. அடுத்த நாளும் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் வந்து சாமி கும்பிடுது, இந்த மாதிரியெல்லாம் அந்த பூஜை வழிபாடு பண்ணுறாங்க. பள்ளிக்கூடத்தில் பாடம் நடத்த முடியல. இப்படியே கொஞ்ச நாள் தொடர்ச்சியாக போகுது. அப்புறம் மற்றொரு நாள் ஒரு கூட்டம் போடுறப்ப காரசாரமாக இந்த ஆசிரியர் பேசுகிறார், இந்த மாதிரி இப்போ வகுப்பே நடத்த முடியறதில்ல, தினம் தினமும் எல்லோரும் வழிபாடு பண்ணுறாங்க, நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்னு சொன்ன உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த தலைமை ஆசிரியருக்கு அதான் சரின்னு படுது. உடனே போய் முதலாளியை சந்தித்து சொல்கிறார், சார் இந்த மாதிரி நீங்கள் கோயில் கட்டி கொடுத்தீங்க, ஆனால் தினம் தினம் அவங்க எல்லா நேரங்கள்லேயும் வந்து பூஜை பண்ணுறாங்க, அப்போது ஒன்றும் பண்ண முடியல, மாணவர்களால் பாடத்தை கவனிக்க முடியல, ஆசிரியர்களாலையும் சரியான முறையில் சொல்லித்தர முடியல, நீங்கள் வந்து ஸ்கூல் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து மற்றவங்களை வழிபாடு பண்ண சொல்லுங்கள், சாமி கும்பிட சொல்லுங்கன்னு சொல்கிறப்போ அப்போது அந்த முதலாளி சொல்கிறாரு, அப்படியெல்லாம் பண்ண முடியாதுப்பா, நம்ம சாமி கும்பிட்றவங்கள தொந்தரவு பண்ண முடியாது, வேணா ஒன்று பண்ணுறேன், உங்களுக்கு தொந்தரவாக இருக்குன்னா மேட்டு பகுதி, நம்ம தோட்டத்துக்கு மேற்கு பகுதியில் அந்த மேட்டு பகுதியில் நான் புது புது ஸ்கூல் கட்டித்தர்றேன், அங்கே ஸ்கூலை வச்சுக்கலான்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுறாரு. இப்போ தான் தலைமை ஆசிரியருக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அது கொஞ்சம் தூரமாக போகணும், இன்னொன்று இந்த தலைமை ஆசிரியருக்கு ஏற்கனவே இதயத்தில் ஓட்டை வேறு, கொஞ்சம் இழப்பு வேறு வரும், என்ன பண்ணுறேன்னு யோசிக்கிறாரு. அங்கே புதுசாக கட்டிட வேலையும் நடக்குது.
அப்போ அவருக்கு ஒன்றுமே புரியலை. ஒரு வழியாக அந்த கட்டட வேலை போய் புதுசாக ஸ்கூலும் கட்டி முடிச்சாச்சு. இப்போ இந்த ஆசிரியருக்கு சந்தோஷம்தான், ஏன்னா தொந்தரவு இல்லாமல் போச்சு, புதுசாக கட்டடம் கிடச்சிருச்சு, மற்றவங்க எல்லாத்துக்குமே அது சந்தோஷமான ஒரு சூழல் தான் நடக்குது. ஆனால் இருந்தாலும் இந்த தோட்டத்து முதலாளி இப்படி செய்யறதுக்கான காரணம் என்னன்னு யாருக்குமே புரியல. வழக்கம் போல் இப்போ புது ஸ்கூலில் எல்லா பசங்கள்லாம் பெஞ்செல்லாம் தூக்கிட்டு போகிறாங்க. இங்கே கோயிலில் வழிபாடு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இங்கே பங்களாவில் அந்த தோட்டத்தை முதலாளி இன்னொரு முதலாளி கிட்ட பேசிட்டு அதை விஸ்கி குடிச்சிட்டு பேசிகிட்டு இருக்கிறார். பேசிகிட்டு இருக்கும்போது இன்னொரு முதலாளி சொல்கிறாரு, என்னமோ ஸ்கூலை எல்லாம் கவர்மெண்ட்டே எடுக்க போகுதாமே அப்படி உனக்கு தெரியுமா, பேப்பரில் போட்டிருக்குன்னு கேட்குறப்போ அப்போ இந்த தோட்டத்து முதலாளி சொல்கிறாரு, எனக்கு இது எப்போ எப்போவே தெரியும், அதனால தான் நான் என்ன பண்ணேன்னா அந்த இடத்துல விநாயகர் கோயில் கொண்டு வந்தேன். ஏன்னா விநாயகர் கோயில் கொண்டு வந்தால் தான் அந்த இடத்துல பள்ளிக்கூடம் நடத்த முடியாது, பள்ளிக்கூடத்தை வேறு பக்கம் மாற்றிடலாம். ஏன்னா என்னோட அந்த இடம் வந்து பத்து பத்து ஏக்கர், கிட்டத்தட்ட பத்து காணி, காணிங்கிறது ஒரு நில மதிப்பு, ஒரு ஒரு ஏக்கர் முப்பத்தி ரெண்டு சென்ட் அந்த மாதிரி இருக்கும், ஒரு ஏக்கருக்கு மேலே வரும். அப்போது கவர்மெண்ட்டு எடுத்துக்கிச்சு அப்படின்னா அது எனக்கு எனக்கு வந்து நட்டம் தானே. இப்போ பள்ளிக்கூடத்தை அந்த மேட்டு பகுதியில் மாற்றிட்டு கவர்மெண்ட் எடுத்து எடுத்துகிட்டு போகுது. இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா இதனால் மெயின் ரோட்டில் இருக்குது இந்த இப்போ இந்த இப்போ அந்த கோயில் இருக்கக்கூடிய இடம், இந்த பள்ளிக்கூடம் எடுக்கிற இடம் மெயின் ரோட்டில் இருக்குது, பக்கத்தில் ஒரு ஃபேக்ட்ரி வரப்போகுது, நாளைக்கு நல்லா விலைக்கு விற்குமே அப்படின்னு சொல்லி அந்த யோசனையில் தான் அந்த முதலாளி இந்த வேலையை பார்த்துருக்கிறார். அப்போ அந்த இன்னொரு முதலாளி கேட்குறாரு, அப்போ கோயில் இருக்குது என்னென்னா, கோயிலுக்கு கால் ஏக்கர் போனால் போயிட்டு போகுது, எனக்கு பத்தே பத்து எவ்வளோ காணி இருக்குது எனக்கு, அதை விற்றோம்னா நல்லா வருபடி வரும், அதனால தான் நான் அந்த மாதிரி ஒரு யோசனை பண்ணி அந்த பள்ளிக்கூடத்தை அப்படி மாற்றினேன். நானாக மாற்றிருந்தால் ஏதாவது ஒரு எதிர்ப்பு வரும், அப்போ அதற்காகத்தான் சில நிறைய நாள் அவங்களே பூஜை பண்ணியிருக்காங்க, சில நாள் நானே நானே அங்கே பூஜை பண்ண வச்சேன். இந்த மாதிரியான ஒரு ஒரு செயலை செஞ்சால் தான் அந்த பள்ளிக்கூடத்தை வேறு இடத்துக்கு மாற்ற முடியும்னு நினச்சேன். நான் நினச்ச மாதிரியே நடந்துருச்சு, எனக்கு லாபம்தான் அப்படின்னு சொல்லி அந்த முதலாளி சொல்கிறாரு. அந்த நேரத்தில் அந்த அந்த ஆசிரியர் பாடம் நடத்திட்டு இருக்காரு. பாரதியாருடைய கவிதையில் பள்ளி தளம் அனைத்தும் கோயில் செய்குவோம்னு. அது பாரதியார் அர்த்தம் என்னன்னா, பள்ளிக்கூடத்தையெல்லாம் கோயில் மாதிரி ஒரு சிறப்பான இடமா உருவாக்கணும் அப்படிங்கிற அர்த்தத்தில் சொன்னார். ஆனால் இங்கே ஒரு பள்ளிக்கூடம் என்னவாமாயிருச்சு, கோயிலாக மாறிவிட்டது. இதுக்கு பின்னணியில் பக்தி இல்லை, அந்த முதலாளியினுடைய அந்த ஆசை, அந்த இடம் தன்னை விட்டு போயிடக்கூடாது, அதுக்கு ரொம்ப பெருமதிப்பு இருக்குது, அந்த காரணம்தான் இப்படித்தான் ஒரு ஸ்கூல் வந்து கோயிலாக மாறியது அப்படின்னு இந்த கதையை கொண்டு வந்து முடிச்சிருக்கிறாரு. இன்றைக்கி சமூகத்தில் சாமியினுடைய பேரை வச்சு எப்படியெல்லாம் சம்பாதிக்கிறாங்க, அந்த சாமி எதற்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம் தான் இந்த ஒரு ஸ்கூல் கோயிலாகிறது அப்படிங்கிற சிறுகதை. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் விளக்கங்கள் தேவைன்னா நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. மிக்க நன்றி. வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் பகிரலாம். இது இலங்கையில் நடந்த ஒரு ஒரு சிறுகதை, இலங்கை சிறுகதை. நன்றி.